இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சிவனின் அம்சமாக தோன்றியவர் அனுமன். இவர் ராமருக்கு ஒரு தூதுவராக விளங்கியவர். அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனை தரிசிக்கும் போது அனுமனின் வாலில் குங்குமம் வைத்து வணங்க வேண்டும் என்பார்கள். அப்படி அனுமன் வாலில் என்ன பெருமை இருந்துவிடப் போகின்றது என்று நினைப்பவர்கள் பலர். அனுமன் வாலில் உள்ள பெருமைகளையும் அதன் வழிபாடு முறைகளையும் பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். சூரியனிடம் பாடம் கற்று அனுமன் சூரியனை வலம் வந்தபோது மற்ற கிரகங்கள் அனைத்தும் சூரியனுடன் அனுமனையும் சேர்த்து வலம் வந்தன. இதனால் அனுமனின் வாலிற்கு பின்புதான் நவகிரகங்கள் இருக்க வேண்டியதாகிவிட்டது. இதன் மூலம் அனுமனை வழிபடுபவர்கள் அனைவருக்கும் நவகிரகங்களின் பாதிப்புகள் ஏதும் இருக்காது. ராவணன் அனுமனின் வாளுக்கு தீ வைத்தபோது சீதை வேண்டியதால் வெண்மையும் குளிர்ச்சியாகவே இருந்தது. நெருப்பினால் ஏற்படும் காயங்களிலிருந்து குணமடைய அனுமனை வழிபடலாம். ராவணனின் சபையில் அனுமன் தன் வாளால் ஏற்படுத்திய சிம்மாசனத்தில் அமர்ந்து பேசி ராவணின் கர்வத்தை அடக்கினார். இதன் மூலம் அனுமனின் வாளுக்கு தனிப்பெருமை கிடைத்தது. அனுமனின் வாலில் நவகிரகங்கள் இருப்பதாக கருதப்படுவதால் ஆஞ்சநேயரின் வாலில் நுனியில் சந்தன குங்குமம் இட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நவகிரகங்கள் அனைத்தையும் முழுமையாக வழிபட்டதற்கு சமமாகும். இந்த வழிபாடு நவகிரக வழிபாட்டை விட மேலானதாக கருதப்படுகின்றது. அனுமன் வாளை தொட்டு வழிபடுபவர்களுக்கு அவர்கள் நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும். திருமணமாகாத பெண்கள் ஆஞ்சநேயருக்கான வாள் வழிபாடு செய்தால் இறைவி பார்வதி தேவியின் அருளால் விரைவில் திருமணம் நடக்கப்பெறும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.